மேற்கு வங்கத்தில் கடந்த பதினைந்து ஆண்டுகளாக ஆட்சி செய்து வரும் திரிணாமுல் காங்கிரஸ் பெரும் ஊழல் செய்துள்ளது. இங்கு ஆட்சி மாற்றம் ஏற்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆசிரியர்கள் நியமன ஊழல் தொடங்கி பல ஊழல்கள் செய்துள்ளனர். இங்கு அடுத்த ஆண்டு நடைபெறும் சட்டமன்ற தேர்தலில் மீண்டும் வெற்றி பெற MamtaBanerjee திட்டங்களை அறிவித்து வருகிறார். அதாவது மாநிலத்திற்கு திரும்பும் புலம்பெயர் தொழிலாளர்களுக்கு ஒரு முறை பயண உதவித்தொகையுடன் ஐந்தாயிரம் ரூபாய் வழங்கப்படும். மேலும் இந்த ஐந்தாயிரம் ரூபாய் ஒரு வருட காலத்திற்கோ அல்லது அவர்களுக்கு புதிய வேலை ஏற்பாடு செய்து தரப்படும் வகையில் வழங்கப்படும். அவர்களின் குழந்தைகளின் கல்வி இடைநிற்றல் இல்லாமல் தொடர்வதற்கு அரசு பள்ளிகளில் அவர்களுக்கான சேர்க்கைக்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என திட்டத்தை MamtaBanerjee தேர்தலை மையப்படுத்தி அறிவித்திருந்தார். பாஜகவும் அங்கே கடுமையாக உழைத்து மக்களிடத்தில் பெயர் பெற்று வருகிறது. இந்த நிலையில்தான் பாஜக பக்காவாக திட்டம் போட்டுள்ளது. அதாவது அடுத்த ஆண்டு தேர்தல் நடைபெறும் மேற்கு வங்காளத்தில் தேர்தல் பொறுப்பாளராக இருந்து தோல்வியே தழுவாத பாஜகவின் மிகச்சிறந்த தேர்தல் வல்லுநர் மத்திய அமைச்சர் BhupenderYadav நியமிக்கப்பட்டிருக்கிறார். இதுவரை பத்து தேர்தல்களுக்கு பொறுப்பாளராக இருந்து அனைத்திலும் வெற்றி பெற்றுள்ள BhupenderYadav அடுத்த வருடம் நடைபெற இருக்கும் மேற்கு வங்காள சட்டமன்ற தேர்தலில் மம்தா பானர்ஜியை தோற்கடித்து பாஜக ஆட்சிக்கு கொண்டு வருவார் என்று உறுதியாக நம்பலாம். மேற்கு வங்காள தேர்தல் பொறுப்பாளராக ராகா BhupenderYadav நியமிக்கப்பட்டதன் மூலம் பாஜகவின் தேசிய தலைவர் ரேஸில் இருந்த BhupenderYadav வெளியேறிவிட்டதாக தெரிகிறது. எனினும் மேற்கு வங்காளத்தில் பாஜகவின் ஆட்சிக்கு உத்தரவாதம் அளித்து விடுவார் BhupenderYadav என்று நம்பப்படுகிறது. அடுத்ததாக பீகார் தேர்தலை மையமாக கொண்டு அங்கு தேர்தல் பொறுப்பாளராக DharmendraPradhan நியமிக்கப்பட்டுள்ளார். ஒடிசாவில் பாஜகவின் வளர்ச்சி ஆட்சிக்கு அனைத்திற்கும் முதல் காரணம் DharmendraPradhan தான் என்பதை அரசியல் அறிந்த அனைவரும் அறிவார்கள். நவீன் பட்நாயக்கின் தோல்விக்கு பிறகு ஒடிசாவில் பாஜகவின் முதல்வராக வர இருந்தவர் DharmendraPradhan தான். ஆனால் ஒடிசாவில் பழங்குடி இனத்தை சார்ந்த முதல்வரை கொண்டு வர நினைத்த பாஜக தலைமை மோகன் சரண் மாஜி அவர்களை முதல்வராக்கி இருந்தது. கலிங்க போருக்கு பிறகு அசோகர் அமைதியானதைப் போல இந்த பீகார் தேர்தலுக்கு பிறகு நிதிஷ்குமார் அமைதியாகி விடுவார். கலிங்க போர்தான் அசோகரின் தலைமையில் நடைபெற்ற கடைசி போர். இந்த பீகார் தேர்தல் தான் நிதிஷ்குமாரின் கடைசி தேர்தல். வருகின்ற பீகார் சட்டமன்ற தேர்தலில் பீகாரில் DharmendraPradhan பாஜகவை வெற்றி பெற வைத்து பீகார் அரசியலை மாற்றி பாஜக தலைமையில் ஆட்சி அமைய வைத்தால் கலிங்க மக்களின் ஆறாத காயமாக உள்ள கலிங்க போருக்கு DharmendraPradhan பழி தீர்த்தார் என்று கலிங்கர்களின் வரலாற்றில் காலம் முழுவதும் DharmendraPradhan அவர்களின் பெயர் எழுதப்படலாம் என கூறப்படுகிறது.